தோழர் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக மே பதினேழு இயக்கத்தின் தோழர் திருமுருகன் காந்தி அவர்கள் உரையாற்றுவார்.
அன்பான தோழர்களே, ஒரு வரலாறை நாம் உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். இந்தியாவிலே இஸ்ரேலுக்கு எதிரான குரல் எழாது என்கின்ற ஒரு சரித்திரத்தை உடைத்தெறிந்து இன்றைக்கு தமிழ்நாடு இஸ்ரேலுக்கு எதிராக இங்கே ஆயிரக்கணக்கான தோழர்கள் திரண்டு நிற்கிறார்கள். இப்பேற்பட்ட ஒரு எழுச்சிமிக்க பேரணியிலே பங்கெடுத்திருக்கக்கூடிய நாங்கள் பெரிதும் மதிக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் எழுச்சி தமிழர் தோழர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே பங்கெடுத்து தொடர்ச்சியாக தமிழினத்தினுடைய உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் தோழர் ஜவாஹிருல்லா அவர்களுக்கும் மற்றும் திரையுலக கலைஞர்கள் இந்த நிகழ்விலே எங்கள் குரல் பதிவு பதிவு செய்ய வேண்டும் என்று இங்கே பங்கெடுத்த தோழமைகளுக்கும் பல்வேறு இயக்கங்களை சார்ந்த ஆளுமைகளுக்கும் எங்களது நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தோழர்களே, தமிழீழ தேசிய தலைவர் சொன்னதாக ஒரு முக்கியமான தகவலை சொல்லுவார்கள். ஈராக் அதனுடைய அதிபர் சதாம் ஹுசேன் எப்பொழுது வீழ்கிறாரோ அப்பொழுது மேற்காசியாவிலே நிறுத்தப்படாத ஒரு போர் நடக்க ஆரம்பிப்பது மட்டுமல்ல, உலகெங்கிலும் இருக்கக்கூடிய போராடுகின்ற மக்கள் எல்லாம் கொடூரமான ஒரு போரை எதிர்கொள்ளக்கூடிய சூழல் வரும் என்று சொன்னார். அதுபோலத்தான் சதாம் ஹுசேனை தூக்கிலேற்றிய பிறகு இன்று வரை எந்த யுத்தமும் நிற்கவில்லை. அவர்கள் மேற்காசியாவை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள், தமிழீழத்தை அழித்தார்கள். இந்தியாவினுடைய சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய இந்த தேசங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது இந்தியாவிற்குள்ளே நாம் பாதுகாப்பாக இருக்க முடியுமா என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். எங்கோ யாருக்கோ நடக்கிறது என்று நாம் பாலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய இனப்படுகொலையை நாம் கண்டும் காணாமல் போய்விட முடியாது. பல தோழர்கள் சொன்னார்கள், அங்கே பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள் கொல்லப்பட்டிருப்பதை சொன்னார்கள். மூன்று நான்கு நாட்களுக்கு முன்பாக ஒரு அறிக்கை வெளிவந்திருக்கிறது.
பாலஸ்தீனத்திலே படுகொலை செய்யப்பட்ட அந்த மக்களின் எண்ணிக்கை ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதிலே கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேர் குழந்தைகள். அது பத்தாயிரமோ பதினைந்தாயிரமோ இருபதாயிரமோ அல்ல தோழர்களே, மூன்று லட்சம் குழந்தைகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். நானூறுக்கும் அதிகமான ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். மருத்துவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஐநாவினுடைய பொறுப்பாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படி அனைத்து மட்டத்திலும் ஒரு அழிப்பை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நாம் மனிதநேயத்தின் அடிப்படையில் மட்டும் இங்கே திரளவில்லை, பாலஸ்தீன விடுதலைக்காக திரண்டிருக்கின்றோம். பாலஸ்தீன விடுதலை போராட்டத்தை ஆதரிப்பதற்காக நாங்கள் இங்கே திரண்டிருக்கின்றோம். ஹமாஸை இவர்கள் தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் என்று சொல்லலாம். நாம் உரக்க சொல்லுவோம், ஹமாஸ் ஒரு விடுதலை போராட்ட இயக்கம் என்பதை உரக்க சொல்லுவோம். அந்த மக்களுக்காக அந்த மக்களுக்காக ஒரு அடி பின்வாங்காமல் இன்று வரை இன்று வரை களத்தில் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஐநாவிலே இதுவரை ஐநா வரலாற்றில் இல்லாத அளவிற்கு ஒரு இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஐநா என்றைக்கும் அறிக்கை வெளியிட்டதில்லை. முதல் முறையாக பாலஸ்தீனத்தில் நடப்பது ஒரு இனப்படுகொலை என்று அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். ஐநாவின் அறிக்கை ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பாகவே வந்திருக்க வேண்டும். பிரான்செஸ்கா அல்பனீஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஐநாவினுடைய பாலஸ்தீனத்திற்கான சிறப்பு அதிகாரி ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பே அங்கு ஒரு இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது என்று அறிக்கை கொடுத்தார். தோழர்களே, மறந்து விடாதீர்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதிலே தமிழீழத்தில் இனப்படுகொலை நடந்து கொண்டிருந்த பொழுது மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலே மார்ச் மாதம் எட்டாம் தேதி அங்கே இலங்கை அரசு அந்த மக்களை கொத்து கொத்தாக கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு எட்நூறிலிருந்து ஆயிரத்தி இருநூறு பேர் படுகொலை செய்யப்படுகிறார்கள் என்று ஐநாவிற்கு அறிக்கை வெளியிட்டு ஐநா அதை அங்கீகரித்து அங்கே ஒரு போர்க்குற்றம் நடந்து கொண்டிருக்கிறது, இலங்கை அரசு ஒரு குற்றம் செய்து கொண்டிருக்கிறது என்கின்ற ஊடக செய்திக்கு தயாராகி கொண்டிருக்கும் பொழுது அன்றைய இந்திய அரசு அதை தடுத்து நிறுத்தியது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் எட்டாம் தேதி ஐநாவில் வெளியாக இருந்த அந்த அறிக்கையை ஒருவேளை இந்தியா தடுக்காமல் இருந்திருந்தால் அந்த இனப்படுகொலையை நாம் தடுத்திருக்கலாம், ஈழத்தினுடைய அழிவை நாம் தடுத்திருக்க முடியும். அப்படிப்பட்ட தடைகள் எல்லாம் அன்றைக்கு வந்தன. பாலஸ்தீனத்துக்கும் அதே தடைகள் வந்தன. ஒன்றரை ஆண்டுகள் கழித்து இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள், அங்கே இனப்படுகொலை நடந்திருக்கிறது என்று அறிவித்திருக்கிறார்கள். ஐநா ஒரு இடத்தில் இனப்படுகொலை நடக்கிறது என்று அறிவித்தால் என்ன செய்ய வேண்டும் என்று பொறுப்பு இருக்கிறது. சர்வதேச நாடுகளுக்கு என்று சட்டம் இருக்கிறது. என்னவென்றால், ஒரு தேசத்தில் நடப்பது இனப்படுகொலை என்று ஐநா அறிவிக்கும் என்றால் உடனடியாக அண்டை நாடுகள் தனது ராணுவத்தை உள்ளே அனுப்ப வேண்டும்.
ராணுவ தலையீடு செய்ய வேண்டும். அதற்கென்று ஒரு சரத்து இருக்கிறது, ஒரு விதி இருக்கிறது. அதன் பெயர் ரெஸ்பான்சிபிலிட்டி டு புரொடெக்ட் என்று பெயர், ஆர் டூ பி என்று பெயர். ஒரு தேசத்திலே ஒரு மக்கள் இனப்படுகொலை செய்யப்படுகிறார்கள் என்று ஐநா அங்கீகரிக்கும் என்றால் அண்டை நாடுகள் உடனடியாக ராணுவத்தை அனுப்ப வேண்டும். அண்டை நாடுகள் நாடுகள் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நாடு வேண்டுமானாலும் அங்கே ராணுவத்தை அனுப்பலாம். ஐநா அமைதிப்படை அனுப்ப வேண்டும். இப்படி ராணுவ தலையீடை செய்யக்கூடாது என்கின்ற நோக்கத்திற்காக, அப்படி ராணுவ தலையீடை செய்கிறார் என்றால் அதற்கு எதிராக போர் புரியதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதற்காக ஒரு தரைப்படை நகர்வை இஸ்ரேல் இரண்டு நாட்களாக நடத்தி கொண்டிருக்கிறது. இரண்டு நாட்களாக நடத்தி கொண்டிருக்கிறது. நடந்து கொண்டிருப்பதை நாம் புரிந்து கொள்வோம். சர்வதேச நாடுகளின் படை ஒருவேளை இறங்கும் என்றால் உலகத்தின் எந்த நாட்டு படை வேண்டுமானாலும் இன்றைக்கு பாலஸ்தீனத்தில் இறங்கி அந்த போரை நிறுத்த முடியும், இஸ்ரேலை திருப்பி அடிக்க முடியும். அதற்கு சர்வதேச சட்டம் அனுமதித்து விட்டது. சர்வதேச சட்டம் அனுமதித்து விட்டது. இன்றைக்கு இஸ்ரேல் மீது ஒரு நாடு திருப்பி அடிக்கும் என்றால் அது சர்வதேச சட்டத்தின்படி குற்றம் அல்ல, குற்றம் அல்ல. ஆக ஐநாவினுடைய இந்த இனப்படுகொலை என்கின்ற அறிவிப்பு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்படிப்பட்ட சமயத்தில் தான் நாம் ஆயிரக்கணக்கில் இங்கே திரண்டிருக்கிறோம் தோழர்களே. இதை விட வேற என்ன வேண்டும்? இதை விட வேற என்ன வேண்டும்? இன்றைக்கு இன்றைக்கு பாலஸ்தீனத்திற்குள்ளாக சர்வதேச படைகள் நுழைய வேண்டும். நமது முழக்கம் அதுவாகத்தான் இருக்க வேண்டும். தோழர்கள், மக்கள் கொலை செய்யப்படுகிறார்கள், குழந்தைகள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். அவர்களுக்காக குரல் கொடுக்கிறோம். அந்த மக்களை பாதுகாப்பதற்கான ஒரு மனிதநேய உதவிகள் அங்கு சென்று சேர வேண்டும் என்று குரல் கொடுக்கிறோம். ஆனால் நமது குரல் அதோடு நிற்கக்கூடாது. நமது குரல் எதுவாக இருக்க வேண்டும் என்றால் பாலஸ்தீனத்தை விடுதலை செய் என்கின்ற முழக்கமாக இருக்க வேண்டும். பாலஸ்தீனம் ஒரு தனி தேசம் என்று அங்கீகரிக்கப்படும் என்றால் அது தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ளும். ஹமாஸ் அந்த தேசத்தினுடைய ராணுவமாக உலக நாடுகளால் அங்கீகரிக்கப்படும். ஆக நமக்கு தேவை ஒரு விடுதலை போராட்டத்திற்கான ஆதரவு, விடுதலை போராட்டத்திற்கான ஆதரவு. தமிழ் ஈழத்தில் இந்த இனப்படுகொலை நடந்த சமயத்தில் தமிழ்நாடு என்ன சொன்னது? தமிழ்நாடு என்ன சொன்னது? நாங்கள் விடுதலை புலிகளோடு நிற்கிறோம் என்று தமிழ்நாடு சொன்னது. விடுதலை புலிகள் எங்கள் ரத்தம் என்று தமிழ்நாடு சொன்னது. தோழர் கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் இருக்கிறார்கள். அன்று ஈழத்துக்கு செல்லுகின்ற அந்த ஆயுத வண்டிகளை எல்லாம் அடித்து நொறுக்கிய ஒரு மாபெரும் போராளி வீரன் இங்கே இருக்கின்றார். தமிழீழத்தில் நடக்கக்கூடிய இனப்படுகொலை தடுப்பதற்கான அனைத்து போராட்டத்தையும் நடத்திய தோழர்கள் இங்கு இருக்கிறார்கள். தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள் இங்கு இருக்கிறார்கள். எண்ணற்ற அமைப்புகள் இங்கு இருக்கின்றன. ஆக தோழர்களே, தமிழ்நாடு தெளிவாக இருந்தது. ஈழத்தில் கொல்லப்படுகின்ற தமிழர்களுக்காக மட்டும் நாம் போராடவில்லை, தமிழீழம் விடுதலையாக வேண்டும் என்பதற்காக நாம் போராடி இருக்கின்றோம். தமிழீழம் விடுதலையாக வேண்டும் என்கின்ற முழக்கத்தை வைத்திருக்கிறோம். இந்திய அரசு விடுதலை புலிகளை தடை செய்கிறோம் என்று சொன்ன பொழுதும் கூட தமிழ்நாடு ஒரு காலத்திலும் பின்வாங்காமல் நாங்கள் விடுதலை புலிகளை ஆதரிக்கிறோம் என்று சொன்னது இன்றும் சொல்லுகிறது, இனி வரும் காலத்திலும் சொல்லும் தோழர்களே.
அதே போலத்தான் ஹமாஸை நாங்கள் ஆதரிக்கிறோம். ஏனென்றால் ஹமாஸ் ஒரு விடுதலை போராட்டம். எந்த தேசமும் ஹமாஸை பயங்கரவாதி என்று அறிவிக்கக்கூடிய எந்த தேசமும் ஒரு பயங்கரவாத தேசம் தான். இனப்படுகொலை தடுப்பதற்காக ஹமாஸ் போராளிகள் இருக்கிறார்கள். நேற்று முன்தினம் ஹமாஸ் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. என்ன வெளியிட்டிருக்கிறது? காசாவிற்குள் இஸ்ரேலின் படை வரும் என்றால் அதுதான் அவர்களுடைய சமாதியாக இருக்கும் என்பதை நாங்கள் உறுதி செய்யாமல் இந்த மண்ணிலிருந்து வெளியேற மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது அவர்களது மண், அவர்களது தாய் மண். அந்த மண்ணை விட்டு அவர் ஒரு காலம் வெளியேற மாட்டார்கள். ஒரு காலம் வெளியேற்ற முடியாது. அந்த மண்ணை விட்டு ஒரு காலத்திலும் வெளியேற முடியாது. மண்ணுக்காகத்தான் போராடுகிறோம். இந்த மண்ணுக்காகத்தான் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த மண் தான் நமது இனத்தை, நமது குலத்தை, நமது நாகரிகத்தை, நமது மொழியை வளர்த்தெடுத்தது. மண்ணை ஒருவன் ஆக்கிரமிக்கும் பொழுது உயிரை கொடுத்தாவது நாம் நிலத்தை, நமது தாய்நாட்டை மீட்க வேண்டும் என்கின்ற போரிலே, விடுதலை போரிலே இருக்கக்கூடிய எந்த போராளிக்கும் தமிழன் துணை நிற்பான், குரல் கொடுப்பான். அன்பானவர்களே, இன்றைக்கு பாலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய போராட்டத்தை எல்லாம், அதற்கு ஆதரவாக நடக்கக்கூடிய போராட்டத்தை எல்லாம் நடத்தி காட்டிய இனம் தமிழினம். நடத்தி காட்டிய இனம் தமிழினம். இன்றைக்கு ஐரோப்பிய நாடுகள், இதர சர்வதேச நாடுகளிலிருந்து நாற்பத்தி நான்கு நாடுகளிலிருந்து படகுகளை எடுத்துக்கொண்டு, உணவுப் பொருள்களை எடுத்துக்கொண்டு காசாவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு இருபது வயது சிறுமி, இருபது வயது இளைஞர் இளைஞராக மாறிய, இளைஞர் போராளியாக மாறிய கிரேட்டா துன்பர்க் என்கின்ற அந்த போராளி சிறுமி, அவர் பதினான்கு வயதிலிருந்து போராடி கொண்டிருக்கிறார். மாணவியாக இருந்த காலத்திலிருந்து, குழந்தையாக இருந்த காலத்திலிருந்து போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த கிரேட்டா துன்பர்க் இரண்டாவது முறையாக, முதல் முறை காசாவிற்குள் சென்ற பொழுது இஸ்ரேல் அரசு அவரை கைது செய்தது. இரண்டாவது முறை நுழைந்தால் நாங்கள் அவரை பயங்கரவாத சட்டத்தின் கீழ் சிறைப்படுத்துவோம் என்று இஸ்ரேல் மிரட்டியும் கூட கிரேட்டா துன்பர்க் அங்கே சென்று கொண்டிருக்கிறார். ஐம்பது படகுகள் சென்று கொண்டிருக்கின்றன. நாற்பது நாடுகளிலிருந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். நாமும் அனுப்பியிருக்கின்றோம். வணங்காமன் என்கின்ற உதவி பொருள் கொண்ட அந்த படகை தமிழீழத்திற்கு இனப்படுகொலை நடந்த பொழுது அனுப்பி இருக்கக்கூடிய இனம்தான் தமிழினம். இன்றைக்கல்ல, பதினாறு ஆண்டுகளுக்கு முன்பு அனுப்பியது. பதினாறு ஆண்டுகளுக்கு முன்பு அனுப்பியது. நாம் போராடுகின்ற இனம் தோழர்களே, பாலஸ்தீனத்துக்காக நாம் நடத்துகின்ற இந்த போராட்டம் என்பது வெறும் பாலஸ்தீன மக்களுக்காக மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இந்த பாலஸ்தீன மக்களை அழிப்பதற்காக ஒன்று கூடியிருக்கக்கூடிய ஏகாதிபத்தியங்களை உடைத்து நொறுக்குவதற்காக நாம் நடத்துகின்ற போராட்டம். பாலஸ்தீன போராட்டத்தை பற்றி நாம் அனைத்து இடங்களிலும் பேச வேண்டும், அனைத்து மட்டங்களிலும் பேச வேண்டும். அதற்காகத்தான் பெரியாரிய உணர்வாளர் கூட்டமைப்பு இந்த மாபெரும் எழுச்சி மிகுந்த இந்த கூட்டத்தை உருவாக்கி இருக்கிறது. இன்றைக்கல்ல, இரண்டாயிரத்தி பதினெட்டுல அன்றைக்கு தந்தை பெரியாரை இழிவுபடுத்துகின்ற வகையிலே பலர் பேசினார்கள்.
சங்கிகள் பேசினார்கள், சிலையை உடைப்போம் என்றார்கள், காவி சாயத்தை ஊற்றினார்கள், போலி தமிழ் தேசியவாதிகள் பெரியாரை இழிவுபடுத்தினார்கள். அன்றைக்கு நாங்கள் சொன்னோம், கருஞ்சட்டை படை திரண்டு வரும் என்று சொன்னோம். இரண்டாயிரத்தி பதினெட்டுல முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட தோழர்கள் கருஞ்சட்டையோடு திரண்டு திருச்சியில திரள திரள நின்றோமே, அந்த திரட்சி தான் தமிழ்நாட்டில இந்த பெரியாருக்கு எதிரான சக்திகளினுடைய வாயை அடக்கியது, வாயை அடக்கியது. அந்த அந்த வழியில் வந்து சொல்லுகின்றோம், இந்திய அரசே இஸ்ரேலோடு இருக்கக்கூடிய உறவுகளை துண்டித்து விடு, இஸ்ரேலோடு எந்த உறவையும் வைத்துக் கொள்ளக்கூடாது. தமிழ்நாடு முதலமைச்சர் கூட இந்த இனப்படுகொலைக்கு கண்டனம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார், வரவேற்கிறோம். தமிழ்நாட்டில் கூட அனைத்து கட்சிகளும் இந்த இனப்படுகொலை கண்டிக்கக்கூடிய வகையில் அனைவரும் ஒன்று திரள வேண்டும் என்று கேட்கின்றோம். இதுல கட்சி பார்க்க கூடாது, கட்சி கடந்து தமிழினம் ஒன்றுபட்டு எழுந்து நிற்க வேண்டும், ஒன்றுபட்டு எழுந்து நிற்க வேண்டும். தமிழீழமோ பாலஸ்தீனமோ எங்கெல்லாம் விடுதலை போராட்டம் நடக்கிறதோ அங்கெல்லாம் நாம் ஒன்று திரள்வோம் தோழர்களே, அதற்கெல்லாம் குரல் கொடுப்போம். அந்த வகையில பெரியாரிய உணர்வாளர் கூட்டமைப்பு கடந்த எட்டு ஏழு ஆண்டுகளாக பல்வேறு போராட்டங்கள் நடத்துகிறது. நடத்தி இங்க பெரும் சரித்திரத்தை நாம் படைத்திருக்கின்றோம். சிறு சிறு அமைப்புகள் என்று நம்மை சொல்லலாம், ஆனால் தமிழ்நாட்டினுடைய ரத்த நாளங்களாக நாம் இருக்கிறோம் என்பதை மறந்துவிடக் கூடாது. இந்த சிறு சிறு ரத்த நாளங்கள் தான் இந்தியாவினுடைய அந்த ஏகாதிபத்திய மனநிலையை அடித்து நொறுக்கிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நமது குரலாக பாராளுமன்றத்தில் ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள் தனது கண்டன உரையை இந்த மன்றத்தில் ஆற்ற இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏனால் எங்களை நாங்கள் நன்றி தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் இன்று அதிகாலை தான் அவர் இங்கிலாந்திலிருந்து இங்கே வந்தார்கள். இதுவரை அவர் தூங்கவில்லை. இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான ஒரு பயணத்திலும் கூட இந்த பேரணியிலே முழுமையாக இருந்து பங்கெடுத்து நம்மை எல்லாம் உற்சாகப்படுத்தி இருக்கிறார்கள். அவருக்கு பலத்த கரகோஷத்தை நீங்கள் எழுப்ப வேண்டும் என்று சொல்லி அவரது உரைக்கு வழிவிட்டு விடைபெறுகிறேன். தோழர்களே, தந்தை பெரியார் நமக்கு வழி கொடுத்திருக்கிறார். அந்த வழியிலே போராடுவோம். பாலஸ்தீனம் வெல்லும், தமிழீழம் வெல்லும், பாலஸ்தீனம் வெல்லும், தமிழீழம் வெல்லும். நன்றி.